அனைவருக்கும் வணக்கம். இது தினம் ஒரு ஜிகே அப்படிங்கிற சீரியஸ். இந்த சீரீஸில் நம்ம என்ன பண்ணிகிட்டு இருக்கிறோம்? T N P S C group one, group two, group four தேர்வுகளில் வந்த ஒரு முக்கியமான ஜிகே கொஷினை எடுத்து அந்த கேள்விக்கான பதில் என்ன, அந்த கேள்வியை எங்கிருந்து எடுத்திருக்காங்க, அந்த கேள்வி எந்த புத்தகத்தில் இருக்குது அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது குரூப் ஃபோர் தேர்வில் வந்த ஒரு அறிவியல் கேள்வியை பார்க்க போகிறோம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கேள்வி தான். கண்டிப்பாக அடுத்த தேர்வுலையும் வர வாய்ப்பு இருக்குது. இதை பேஸ் பண்ணியும் கொஞ்சம் மாடிஃபிகேஷன் பண்ணி கேட்பாங்க. சரி, கேள்வியை பார்க்குறதுக்கு முன்னால் நம்ம வீடியோவை முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு லைக் போடுங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் போடுங்க. சரி, கேள்வியை பார்ப்போம். பின்வருவனவற்றுள் தவறானவை எவை அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அதாவது நாலு ஆப்ஷனை கொடுத்துட்டு இதில் எது தவறு அப்படின்னு கேட்டிருக்காங்க. பாருங்கள், எல்லாமே வந்து வேதி வாய்ப்பாடாக இருக்குது. N A two C O cube இது கடின நீரை மின்னீராக மாற்ற பயன்படுகிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. N A H C O cube பருத்தி லினன் துணிகளை வெளுக்க பயன்படுகிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. C A S O four half H two O இது முறிந்த எலும்புகளை ஒட்ட வைக்க பயன்படுகிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. C A O C L two ரொட்டி சோடா தயாரிக்க பயன்படுகிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் எது தப்புன்னு கேட்குறாங்க. இதை நம்ம படிச்சிருந்தால் தான் ஆன்சராக போட முடியும். சரி, பார்ப்போம். விடை என்ன அப்படின்னா ரெண்டும் நாலும் தவறு. எப்படின்னா இது எல்லாமே வேதியியல் வாய்ப்பாடு. பட் இதற்கு இன்னொரு பேர் இருக்குது, வியாபார பேர் இருக்குது. அந்த பேரை சொன்னாவே நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிருவீங்க விடை என்னன்ட்டு. சரி, அதை பார்க்கலாமா? N A two C O cube அப்படிங்கிறது சலவை சோடா. N A two C O கியூபுங்கிறது சலவை சோடா. சலவை சோடாவை தானே நம்ம கடினமான தண்ணீரை மென்னீராக மாற்ற பயன்படுத்துவோம். அதாவது துணி துவைக்க பயன்படுத்துவோம்ல, அது எதுக்கு பயன்படுத்துவோம்? சலவை சோடாவை தான் நல்லா அந்த துணியை வந்து சாஃப்டாக துவைக்க பயன்படுத்துவோம். அப்போ இந்த கூற்று கரெக்டு. அடுத்து பாருங்கள், N A H C O cube அப்படிங்கிறது இது வந்து சமையல் சோடா. சமையல் சோடாவை கொண்டு போய் பருத்தி லினன் துணிகளை வெளுக்க பயன்படுத்துவோமா? எங்கேயா பயன்படுத்துவோம்? அப்போ இந்த கூற்று தவறு. அடுத்து C A S O four of H two அப்படிங்கிறது பாரிஸ் சாந்து. பாரிஸ் சாந்தை தான் முறிந்த எலும்புகளை ஒட்ட வைக்க அதுக்கு பயன்படுத்துவாங்க. அப்போ இது கரெக்டு. சிஏஓ சிஎல் டூ இது என்ன அப்படின்னா இது வந்து சலவைத்தூள். சலவைத்தூளை கொண்டு போய் ரொட்டி சோடா தயாரிக்க பயன்படுத்துவாங்களா? என்னையே அநியாயமாக இருக்குது. அப்போ இது தவறு. அப்போ கூற்று என்னன்னா இந்த ரெண்டு அண்ட் நாலு இது தவறு. ரெண்டு நாலும் தவறு, மற்ற ரெண்டும் சரி. இந்த கண்டென்ட்டை எங்கேருந்து எடுத்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது பழைய சமச்சீர் புத்தகத்தில் பத்தாம் வகுப்பு அறிவியல் புத்தகத்தில் வேதி வினைகள் அப்படின்ட்டு ஒரு பாடம் இருக்குது, பதினாலாவது பாடம். அந்த பாடத்தில் உப்புகளின் பயன் அப்படின்னு சொல்லிட்டு பாடத்துக்கு பின்னாடி கடைசியாக கொடுத்துருப்பாங்க, எதுக்கு எது பயன்படுது அப்படின்ட்டு. அங்கேருந்தும் கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆறாம் வகுப்பு புத்தகத்தில் மூன்றாவது பருவத்திலையும் ஒரு பாடத்தில் கொடுத்துருக்காங்க. அதையும் நம்ம பார்ப்போம், ரெண்டையும் சேர்த்து பார்த்துடலாம். முதல்ல பழைய புத்தகத்தை பார்ப்போம். பழைய புத்தகத்தை பார்க்கணுமான்னு கேட்டால் இந்த டாப்பிக்கெல்லாம் ஈஸியாக புரியணும்னா அங்கேயும் இருக்குது. ஸோ இதை பேஸ் பண்ணி கண்டிப்பாக கொஷின் கேட்பாங்க. இதெல்லாமே வந்து அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்தக்கூடிய வேதியியல் பொருள்கள் தான். சரிங்களா? சரி, பார்ப்போம்.
முதல்ல பார்க்குறது சாதாரண உப்பு. நம்ம சமையலுக்கு பயன்படுத்துவோம்ல, அதான் சாதாரண உப்பு. சாதாரண உப்புடைய வேதியியல் குறியீடு என்னன்னு பார்த்தீங்கன்னா என்ஏசிஎல், அதாவது சோடியம் குளோரைடு. சோடியமும் குளோரினும் சேர்ந்து தான் சோடியம் குளோரைடு. இதுதான் சாதாரண உப்பு. சாதாரண உப்பை நம்ம எதுக்கு பயன்படுத்துகிறோம்? சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்றதுக்கு பயன்படுத்துகிறோம். அடுத்து உணவை பாதுகாப்பாக பயன்படுத்துகிறோம். அதாவது உணவை எப்படி பாதுகாக்க பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா, இப்போது மீன் கறியெல்லாம் இருக்குல்ல, அதை கொண்டு போய் இந்த உப்பில் வச்சுட்டாங்கன்னா அது கெட்டே போகாது, அப்படியே இருக்கும். அதுக்காக பயன்படுத்துவாங்க. அடுத்தது ரெண்டாவது நம்ம பார்க்குறது வந்து சலவை soda, N A two C O cube. இந்த சலவை சோடாவை எதுக்கு பயன்படுத்துவோம்? எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? கடினமாக இருக்கிற தண்ணீரை மென்மையான தண்ணீராக மாற்றுறதுக்காக. இப்போ உப்பு தண்ணியிலலாம் துணி துவைக்கிறது ரொம்ப கஷ்டம். அப்போ சலவை சோடாவை கொண்டு போய் போட்டு விட்டாங்கன்னா கொஞ்சம் துணி துவைக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அடுத்து வீடுகளில் சுத்தப்படுத்தும் பொருளாக, க்ளீனிங் பொருளாகவும் சலவை சோடாவை பயன்படுத்துகிறாங்க. அடுத்தது சமையல் சோடா. சமையல் சோடா வந்து இதில் கூட எக்ஸ்ட்ரா வந்து ஒரு ஹைட்ரஜன் மட்டும் உள்ளே வரும்பா. ஹைட்ரஜனை சேர்த்துவிட்டாங்கன்னா அது சமையல் சோடா, ஹைட்ரஜனை சேர்த்தலைன்னா அது சலவை சோடா. இந்த ரெண்டுக்கும் வித்தியாசத்தை பார்த்துக்கோங்க. சலவை சோடா அது வந்து சோடியம் கார்பனேட், இது வந்து சமையல் சோடா வந்து சோடியம் பை கார்பனேட். வேதிப்பெயர் பார்த்துக்கோங்க. இதுக்கு வந்து சோடியம் பை கார்பனேட்டுன்னு பேர். இந்த சமையல் சோடாவை எதுக்கு பயன்படுத்துகிறோம்? ரொட்டி சோடா தயாரிக்க பயன்படுத்துகிறோம். ரொட்டி சோடா என்ன அது? இந்த சமையல் சோடா இருக்குது பாருங்கள். இந்த சமையல் சோடாவோட டார்டாரிக் அமிலத்தை கலந்துட்டாங்கன்னு வைங்க. சமையல் சோடாவை எடுத்துக்கிறோம், இந்தாண்ட டார்டாரிக் அமிலத்தை எடுத்துக்கிறோம், ரெண்டையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணால் அதுதான் ரொட்டி சோடா. அதை எங்கே பயன்படுத்துகிறாங்க? கேக்கு தயாரிக்க, ரொட்டி தயாரிக்க பயன்படுத்துகிறாங்க. அடுத்து இந்த சமையல் சோடாவிலையும் இன்னொரு பெனிஃபிட் இருக்குதுங்க. என்னென்னா அமில நீக்கியில் ஒரு பகுதி பொருளாக இருக்குது. அமில நீக்கினா ஒன்றும் கிடையாது. நம்ம வயிற்றில் அதிகப்படியான ஆசிட் வருதுன்னு வச்சுக்கோங்க. எப்படி ஆசிட் வரும்? சாப்பிட்லைன்னா வயிறு புண்ணாகி போயிருமா? அந்த புண்ணை சரி பண்ண மருந்து வாங்குவோம்ல, அந்த மருந்தில் வந்து சமையல் சோடா இருக்குது, அவ்வளோதான். சமையல் சோடா மட்டும் இருக்காது, சமையல் சோடாவோட மற்ற பொருளும் கலந்து இருக்கும். அடுத்தது சலவைத்தூள், கால்சியம் ஆக்சி குளோரைடு. இந்த சலவைத்தூளை நம்ம எதுக்கு பயன்படுத்துவோம்? எல்லாருக்குமே தெரியும். அதாவது மெயினாக பயன்படுத்துறது பருத்தி, லினன் போன்ற துணியை வெளுக்க பயன்படுத்துவோம். அப்புறம் வந்து இதில் லைட்டாக ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு எடுத்து அதை குடிநீரில் இருக்கிற பாக்டீரியாவை அழிக்க பயன்படுத்துகிறாங்களாம். சலவைத்தூளை அங்கே பயன்படுத்துவாங்கன்னு எனக்கு இங்கே படிக்கும்போது தான் தெரியும். ஆனால் அது எந்த ரேஷியோவில் பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு தெரியல. அடுத்து பாரிஸ் சாந்து. பாரிஸ் சாந்து அப்படிங்கிறது C A S O four half H two O. இது எதுக்கு பயன்படுது அப்படின்னா முறிந்த எலும்புகளை ஒட்ட வைக்க, எலும்பை ஒட்ட வைக்க பயன்படுத்துகிறாங்க. சிலைக்கு வார்ப்பெல்லாம் பண்ணுவாங்கள்ல, அதை செய்ய பயன்படுத்துகிறாங்க. இந்த பாரிஸ் சாந்தை பற்றி ஆறாம் வகுப்பு புதிய புத்தகத்துலேயும் கொடுத்துருக்காங்க. ஆறாம் வகுப்பில் புதிய புத்தகத்தில், அறிவியல் புத்தகத்தில் மூன்றாம் பருவத்தில் மூன்றாவது பாடமாக அன்றாட வாழ்வில் வேதியியல்னு ஒரு பாடம் கொடுத்துருக்காங்க. அதுலேயும் பாரிசாந்து, ஜிப்சம், எப்சம் அதை பற்றியும் பேசியிருக்காங்க. சரி, போகிற போக்கில் இதையும் பார்த்துட்டு போயிடுவோம். பாரிசாந்தை பாருங்கள். பாரிசாந்து எப்படி இருக்கும் அப்படின்னா மிக நுண்ணிய பொடி மாதிரி இருக்கும். அதாவது பொடி பொடியாக இருக்கும். இது எப்படி இருக்குன்னா வெள்ளை கலரில் இருக்கும். இதோடைய வேதியியல் பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா கால்சியம் சல்பேட் ஹெமிஹைட்ரேட். இதில் வந்து மெயினாக கவனிக்க வேண்டியது அரை பங்கு நீர். ஹச் டூ ஓன்னா தண்ணின்னு அர்த்தம்ப்பா. அரை பங்கு தண்ணி இருக்கும், வேறு ஒன்றும் கிடையாது. சரிங்களா? அரை பங்கு தண்ணி இருந்தால் அது பாரிசாந்து தான். இந்த பாரிசாந்தை எதுக்கு பயன்படுத்துகிறாங்க? சரி, முதல்ல பாரிசாந்துன்னு ஏன் பேர் வந்ததுன்னு பார்ப்போமா? நீங்களே சொல்லிடுவீங்க, பாரிஸில் கண்டுபிடிச்சிருப்பாங்க, அதனால் பாரிசாந்துன்னு பேர் வந்ததுன்ட்டு. அதுதான் உண்மை. பாரிஸில் தான் அதிகமாக கிடச்சிருக்குது இந்த மெட்டீரியல். அதிகமாக கிடச்ச இடம் பாரிஸு. பாரிஸ் எங்கே இருக்குது? பிரான்ஸுடைய தலைநகர் தான் பாரிஸு. இந்த பாரிஸில் தான் அதிகமாக கிடச்சதுனால பேரை பார்த்தோன்னே டக்குன்னு படக்குன்னு பாரிசாந்துன்னு வச்சு விட்டாங்க. இந்த பாரிசாந்தை எப்படி தயாரிக்கிறாங்க அப்படின்னா, ஜிப்சன்னு ஒன்று இருக்குப்பா. என்னது? ஜிப்சம். அந்த ஜிப்சத்தை அப்படியே ஹீட் பண்ணுறாங்கன்னு வைங்க. ஒரு குறிப்பிட்ட லெவலில் அந்த ஜிப்சத்தில் இருக்கிற தண்ணி பாதி தண்ணி வெளியே போயிடும். பாதி தண்ணி வெளியே போயிருச்சுன்னா அது பாரிசாந்தா மாறிடும். புரியுதுங்களா? அதாவது ஜிப்சத்தில் இருக்கிற பாதி தண்ணி வெளியே போயிருச்சுன்னு வச்சுக்கோங்க, அதுதான் பாரிசாந்து, வேறு ஒன்றும் கிடையாது. இந்த பாரிசாந்தை எங்கே பயன்படுத்துகிறோம்? நிறைய இடங்களில் பயன்படுத்துகிறோம். கரும்பலகையில் எழுதும் பொருள், அதாவது சாக் பீஸ் இருக்குல்ல, அந்த மாதிரி அதை எழுதுகிற பொருளாக பயன்படுத்துகிறாங்க. அறுவை சிகிச்சையில் எலும்பு முறிவு வருது பாருங்கள், அதை சரி பண்ண பயன்படுத்துகிறாங்க. சிலைகளை வார்க்க பயன்படுத்துகிறாங்க. கட்டுமானத்துறையிலையும் பயன்படுத்துகிறாங்க. இந்த பயன்பாடுகளை பார்த்துக்கோங்கப்பா. இதை பொறுத்த வரைக்கும் அடிக்கடி கேட்குறது எதுக்குன்னா அந்த அறுவை சிகிச்சை இதை வேணால் கேட்பாங்க, வாய்ப்பு இருக்குது. அடுத்தது ஜிப்சத்தை பார்க்குறோம். ஜிப்சம் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஜிப்சம் இயற்கையில் வெள்ளை கலராக இருக்கும், சாம்பல் கலராக இருக்கும், அப்படியே ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அந்த ஜிப்சத்துடைய வேதி பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா கால்சியம் சல்பேட் டைஹைட்ரேட், அதாவது சிஎஸ்ஓ ஃபோர் வாய்ப்பாடு தான். இங்கே ரெண்டு பங்கு தண்ணி இருக்கும். நல்லா கவனிச்சிங்களா? அப்போ பாரிசாந்தை எப்படி தயாரிக்கிறாங்கன்னு நம்ம பார்த்தோம்ல, அதாவது ஜிப்சத்தை கொண்டு போய் ஹீட் பண்ணுறாங்க, இதில் இருக்கிற ரெண்டு பங்கு தண்ணி குறைஞ்சி அரை பங்கு தண்ணியாக மாறிடுது, அதைத்தான் பாரிசாந்துன்னு சொல்கிறாங்க. அடுத்தது இந்த ஜிப்சத்துடைய பயன்பாடுகளை நம்ம பார்க்குறோம்ல, என்னத்துக்கு பயன்படுத்துகிறோம் அப்படின்னா ஜிப்சத்தை உரத்துக்கு பயன்படுத்துகிறாங்க, உரம் தயாரிக்க பயன்படுத்துகிறாங்க, சிமெண்ட் தயாரிக்க பயன்படுத்துகிறாங்க, பாரிசாந்து தயாரிக்க பயன்படுத்துகிறாங்க. அடுத்தது எப்சம்னு ஒன்று இருக்குப்பா, அது என்னன்னு பார்க்குறோம். எப்சம் அப்படிங்கிறது இதோடைய வேதிப்பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா மெக்னீசியம் சல்பேட் ஹெப்டா ஹைட்ரேட் அப்படிங்கிறது. இந்த எப்சத்துடைய வாய்ப்பாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா எம்ஜிஎஸ்ஓ ஃபோர் ஏழு பங்கு ஹச் டூ ஓ அது இருக்குது. இந்த எப்சத்தை பல இடங்களில் பயன்படுத்துகிறாங்க. எங்கெங்கே பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா மருத்துவத்துறையில் மனிதனோட மன அழுத்தத்தை குறைக்கும் அமைதிப்படுத்திகள். அப்படியே ரொம்ப டென்ஷனாக இருக்காங்கன்னு வைங்க, அவங்கள கூல் பண்ணுறதுக்காக இதை வந்து பயன்படுத்துகிறாங்க. எதுக்கு? அதாவது அவங்கள சாந்தப்படுத்துவதற்காக எப்சத்தை பயன்படுத்துகிறாங்க. இது என்ன பண்ணுதுன்னா மனிதனுடைய தசை நரம்பு மண்டலத்தை சீராக மாற்றும். ரொம்ப வேகமாக இயங்கிட்டு இருக்கிறத அப்படியே வந்து சீராக மாற்றும். அப்புறம் நம்ம தோல் இருக்குது பார்த்தீங்களா, தோலில் இருக்கிற நோய்களை தீர்க்கிற களிம்புகளாக தயாரிக்கவும் பயன்படுத்துகிறாங்க. விவசாயத்துறையில் தாவரத்துடைய வளர்ச்சியை ஊக்குவிக்க பயன்படுத்துகிறாங்க. ஸோ இதெல்லாம் பயன்படுத்தி பார்த்துக்கோங்க. அடுத்தது பீனால். பீனால்னால் ஒன்றும் கிடையாது, பெனாயில் தான். நம்ம சொல்லுவோம்ல, வீட்டிலெல்லாம் பயன்படுத்துவாங்களா பெனாயில், அதான் வந்து பீனால். பீனால் அப்படிங்கிறது ஒரு கார்பாலிக் அமிலம். இதோட வாய்ப்பாடு C six H five O H. இந்த பீனால் அப்படிங்கிறது வீரியம் குறைந்த அமிலம், பவர் கம்மி, பவரு ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். இந்த பீனால் எப்படி இருக்கும் நல்லா பாருங்கள், வெண்மை நிற படிக திண்மம். பீனால் வந்து திரவம்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம். அசல் பீனால் வந்து ஒரு திண்மம், அதாவது ஒரு சாலிடு. அதை கொஞ்சம் ஏதோ ஒன்று மிக்ஸ் பண்ணி அதை லிக்விடாக மாற்றுறாங்க. லிக்விடாக மாற்றும் போதும் இந்த பீனால் எப்படி இருக்கும்னா நிறமற்றதாக இருக்கும், கலரே இருக்காது. அப்போ பெனாயில் பார்த்தா ரோஸ் கலராக இருக்குது, மஞ்சள் கலராக இருக்குன்னா அதில் நம்ம கலக்கிற மாசு, நம்ம டஸ்ட்டை கலந்து விட்டுட்டோம்னா அது அதுக்கு தகுந்த மாதிரி இளஞ்சிகப்பு நிறமாக மாறிக்குது. இந்த கூற்றை வேணால் கேட்க வாய்ப்பு இருக்குது, பார்த்துக்கோங்க. அதாவது அசல் பீனால் கரைசல் நிறமற்றது, அதில் மாசு கலந்துருச்சுன்னா அது இளஞ்சிகப்பு நிறமாக மாறிடும். இந்த பீனால் எப்படிப்பட்டதுன்னா லைட்டாக ஆசிட்டு தான். கண்டிப்பாக இது என்ன பண்ணும், மனுஷ தோலில் எரிச்சலையும் ஏற்படுத்தும். இதை எங்கெங்கே பயன்படுத்துகிறாங்க? தொழிற்சாலையில் பல பொருட்கள் தயாரிக்க இந்த பீனாலை பயன்படுத்துகிறாங்க. அப்புறம் அடர்வு குறைவு இருக்கிற பீனாலானது வாய் கொப்பளிப்பாக பயன்படுத்தப்படுது. அதாவது மவுத்து வாசம்னு சொல்லுவோம்ல, இந்த வாயை கொப்பளிக்க பயன்படுத்துவோம்ல, அதுக்கு பயன்படுத்துகிறாங்க போல இருக்குது. அப்புறம் கிருமி நாசினி அதுக்கு பயன்படுத்துகிறாங்க. வீட்டில் வந்து டாய்லெட்டை க்ளீன் பண்ணுறதுக்காக பயன்படுத்துகிறாங்க. அறுவை சிகிச்சையிலையும் பயன்படுத்துகிறாங்கப்பா. இது சின்ன சின்ன உயிரினங்களை கொல்லக்கூடியது, அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா அறுவை சிகிச்சையிலையும் பயன்படுத்துகிறாங்க. அவ்வளோதான்ப்பா, இந்த வீடியோவை சிம்பிளாக பார்த்து முடிச்சாச்சு. இப்போ உங்களுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். புரிஞ்சுதா? திரும்ப இந்த வீடியோவை எப்பப்போ டைம் கிடைக்குதோ அப்பப்பெல்லாம் போட்டு கேளுங்க, சரிங்களா? நம்மளால் படிக்க தான் முடியாது, படிக்கிறது ரொம்ப கஷ்டம். நீங்கள் எங்கேயாவது போயிட்டுருக்கீங்க வந்துகிட்டு இருக்கீங்கன்னா இந்த வீடியோவை பத்து முறையாவது போட்டு கேளுங்க. அப்படியே மனசில் பதிஞ்சிரும். இந்த Kumar அடுத்து என்ன சொல்லுவார், அடுத்து என்ன சொன்னாருன்னு அப்படியே நான் சொல்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் மனசுக்குள்ளேயே ஒப்பி ஒப்பிப்பீங்க. அந்த அளவுக்கு மைண்டில் பதிஞ்சிரும். அப்படி பதிஞ்சிச்சுனாவே போதும், எக்ஸாமில் ஈஸியாக கிளியர் பண்ணிடலாம். இதே மாதிரி போட்டிருக்கிறோம். அந்த வீடியோவுக்கு தனியாக ப்ளே க்ரியேட் பண்ணி வச்சுருக்கிறோம். அந்த ப்ளேலிஸ்ட்டு இந்த வீடியோக்கு கீழே கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் கொடுக்குறேன். தேவைப்பட்டால் அதையும் கிளிக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோடைய எண்டு ஸ்க்ரீனில் இன்னொரு வீடியோக்கான லிங்க் வந்திருக்கும். அந்த வீடியோ லிங்க் அமுக்குங்க. அந்த வீடியோவில் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேள்வியை நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம்.